Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த யூடியூப் சேனலில் டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவை வந்து பார்க்குற எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரோட லைஃப்லேயும் வந்துட்டு ஒரு பர்சனல் பிசியோ இல்லை ஒரு லேப்டாப்போ இல்லை மொபைல் எல்லாமே வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நம்ம வந்துட்டு இப்போ வந்து புது புது டெக்னாலஜி வர வர நம்ம வந்துட்டு அதுக்கான அப்டேஷன் எல்லாமே நம்ம போவோம், இல்லைனா புதுசாக எதாவது வாங்குவோம். அப்படி வாங்கும்போது நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் வாங்கவே கூடாதுன்னு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அந்த விஷயத்தை எல்லாமே நான் உங்களுக்கு உங்கள் ஷேர் பண்ணுறேன். முதல்ல நம்ம ஒரு புதுசாக laptop வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய நோக்கத்தை நம்ம தீர்மானிக்கணும். அதாவது நம்ம வந்து மடிக்கணினி வாங்க போகிறோம் அப்படின்னா முதல்ல என்ன நோக்கத்துக்காக வாங்குகிறோம் அப்படின்னு நான் பார்க்கணும். அதாவது சாதாரண யூசேஜுக்கா, இல்லை நம்ம வந்து ஒர்க் பர் ஒர்க்கா, இல்லை பர்சனலுக்கா, இல்லை கேம் விளையாடவா, இல்லை கண்டென்ட் க்ரியேஷன், இல்லை வெப்சைட் டிசைன் பண்ணுறது, இல்லை அடுப்பு இந்த மாதிரி வந்து டிசைனிங் பர்பஸ்க்காகவான்னு சொல்லிட்டு சில இது எல்லாமே இருக்குது. அந்த ஒரு இதை நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், எதுக்காக வாங்க போகிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த லேப்டாப்பில் என்ன ஓஎஸ் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஓஎஸோட என்னென்ன இருக்குன்னா Windows, Mac, Apple, Chrome O S, இந்த மாதிரி சில நிறையா வெரைட்டியான ஓஎஸ்லாம் இருக்குது. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக, பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக மேக் ஓஎஸை வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறம் மூணாவதாக நம்ம என்ன சூஸ் பண்ணோம் அப்படின்னா சிபியூ மற்றும் செயல்திறனை பார்க்கணும். ஒரு லேப்டாப்போ இல்லை ஒரு பர்சனல் கம்ப்யூட்டரோ இல்லை மொபைலோ எது எடுத்தாலும் அதோட சிபியூ தான் வந்து நம்மக்கூடிய அதோட ஹார்ட் மாதிரி சொல்ல, அதாவது இதயம்னு சொல்லுவோம். அதோட செயல்திறன் வந்து சிபியூ பொறுத்து தான் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. இதில் சிறப்பாக இருக்கிறது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம ஜென்ரேஷனில் யூஸ் பண்ணுறது அப்படின்னா intel, AMD ரைசான். இந்த intel இல் வந்துட்டு ஐ த்ரீலேருந்து ஐ செவன், ஐ நைன் வரையும் இருக்குது. AMD ரைசானில் ஃபைவ் செவன் சிபியூலாம் வந்து இருக்குது. இதில் நம்ம வந்து intel உம் சூஸ் பண்ணலாம், இல்லை AMD சூஸ் பண்ணலாம். இது வந்து அவங்களுடைய பட்ஜெட்டுக்கும் அவங்களுடைய யூஸ் பண்ணுற ஒர்க்குக்கு தேவையான வாங்கிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம நாலாவதாக சூஸ் பண்ணுறது என்னென்னா ram மற்றும் ஸ்டோரேஜ். நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்ய மடிக்கணினியை வாங்க போகிறீங்க அப்படின்னா அதிக ram மற்றும் ஸ்டோரேஜ் உள்ள வந்து நம்ம தேர்வு செய்யலாம். உங்களோட தேவைக்கு ஏற்ப எயிட் ஜிபி அல்லது பதினாறு ஜிபி வந்து ram வந்து சாதனங்களை நம்ம வாங்கிக்கலாம். அதே நேரம் ஸ்டோரேஜ் அப்படிங்க வரும்போது வந்துட்டு நம்ம வந்து பாரம்பரியம் வந்து ஹார்ட் டிஸ்க்கு தான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இப்போ அந்த ஹார்ட் டிஸ்க்கை ஓவர் கம் பண்ணி எஸ்எஸ்டி கார்டு வந்து பொருத்துகிற மாதிரி இருக்குது. நம்மளுடைய மெயின் யூசேஜ் என்னென்னா நம்ம வந்து ஹார்ட் டிஸ்க்கை விட எஸ்எஸ்டி கார்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா எஸ்எஸ்டி கார்டை வந்துட்டு நம்ம அப்படியே கழட்டி வேறு இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா வந்து ஸ்பேசஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து எஸ்எஸ்டி கார்டில் வந்து ஒரு அட்வான்ஸ்ட் மாடலு. இப்போ மேக்ஸிமம் டெக்னாலஜியில் இப்போ வர புது pc லேப்டாப்ஸ் எல்லாமே வந்துட்டு எஸ்எஸ்டி மட்டும்தான் போடுறாங்க. ஹார்ட் டிஸ்க் வந்து அவ்வளோ யூஸ் பண்ணுறது கிடையாது. இதுக்கப்புறம் வந்து டிஸ்பிளே மற்றும் ரெசல்யூஷன் வந்து, அதாவது நம்மளுடைய யூசேஜை பொறுத்து நம்ம வந்து ஸ்க்ரீனோட ரெசல்யூஷனை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். சில பேர் வந்துட்டு சிபியூ மட்டும் வாங்கிட்டு டிவி கூட வந்து மானிட்டராக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. நம்மளோட யூசேஜை பொறுத்து நம்ம வந்துட்டு அந்த மாதிரி வாங்கி laptop கூட வா மாற்றிக்கலாம், அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பேட்ரி நம்ம சூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து பயணத்தின் போது மடிக்கணினி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அப்படின்னா பேட்ரி ஆயுள் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்துட்டு அந்த பேட்ரியோட வாழ்நாள் லைஃப் எவ்வளோ நாள் வரும், எவ்வளோ நாள் சார்ஜ் பண்ணால் எவ்வளோ நாள் தாங்கும், அது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து வந்து கனெக்டிவிட்டி மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மடிக்கணினியில் வந்து எத்தகைய இணைப்பு விருப்பங்கள் மற்றும் போர்ட்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அதாவது யூஎஸ்பிஏ, யூஎஸ்பிசி, ஹெச்டிஎம்ஐ கேபிள் இருக்கா, ஆடியோ ஜாக் இருக்கா, நெட் நெட்ஒர்க்கு, ஒய்ஃபை இப்போ இது எல்லாமே இருக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். அதை பார்த்து தான் வாங்கணும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா விலையை நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம எவ்வளோக்கான பட்ஜெட் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும். அந்த பட்ஜெட்டுக்கு அந்த laptop வந்து ஒர்த்தா, இது வந்து இந்த பட்ஜெட்லேருந்து இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் இதில் வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது, இது இவ்வளோ இது இயர்ஸ் வந்து வாரண்ட்டி வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து விலையில் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் தரம். இறுதியாக வந்துட்டு நம்ம வந்து தேர்ந்தெடுத்த மடிக்கணினி வந்து தரமாக இருக்கணும், அது இருக்க வேண்டியது அவசியம். அதிக அம்சங்களை மட்டும் நம்ம பார்த்து வாங்கக்கூடாது. அதாவது ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நிறையா இருக்குது, இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு இது பண்ணக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு தான் வாங்கணும். ஏன்னா சந்தையில் ஒரு லேப்டாப்பை இன்னொரு laptop வந்து ஓவர் கம் பண்ணுற மாதிரி காம்படிஷன் நிறையா இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை உங்களுக்கு சொன்னேன். இந்த மறக்காம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த டெக்னாலஜி நியூஸ் எல்லாமே உங்கள் வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Okay friends, thank you.